வணக்கம். திருப்பள்ளி எழுச்சியின் அடுத்த பாடல். இதனை இயற்றியவர் மாணிக்கவாசகர். நம்மளாம் கோயிலுக்கு போனால் என்ன செய்வோம்? நேராக சாமி கும்பிட மாட்டோம். என்ன பண்ணுவோம்? யார் யார் வந்திருக்காங்க, என்ன கதை பேசுகிறாங்க, யார் யார் என்னென்ன ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வந்திருக்காங்க, நகை போட்டுட்டு வந்திருக்காங்க, அவங்க வீட்டு விஷயம் என்ன, நம்ம வீட்டு விஷயம் என்ன, நம்ம க்யூவில் முன்னால் நிற்கிறோமா பின்னால் நிற்கிறோமா, யாருக்கும் தெரியாமல் க்யூவில் முன்னால் ஓடி போயிடுவோமா, இப்படியெல்லாம் தான் நம்ம மனசு இருக்கும். இறைவனுடைய திருநாமத்தை நாம் எப்பொழுதுமே அந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே அந்த அதை தான் உச்சரிக்கணும். ஆனால் பெரும்பாலானவர்கள் அதை செய்யவில்லை. பெரும்பாலும் சிலர் செய்யலாம், கோச்சிக்காதீங்க என்கிட்ட. அதான் அந்த பாடல், ஒரு பாடல் வரும் திரைப்பட பாடலில் கூட, தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே வேறெங்கே அப்படின்னு அதில் ஒரு வார்த்தை சொல்லுவார். அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. உண்மைதானே? இறைவன் திருநாமத்தை தவிர வேறு எதையுமே கோவிலுக்குள் நாம் உச்சரிக்கக்கூடாது. வேறு எண்ணங்களை நாம் எடுத்து செல்லக்கூடாது. கோயில் வாசலில் நுழைஞ்ச உடனே கோபுரத்திலே எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு இறைவா என்று அவனுடைய திருநாமத்தை மட்டுமே உச்சரித்து கொண்டு உள்ளே சென்றால்தான் நாம் பண்படுவோம். அது நடக்குமா? நடக்காது. நான் சொன்ன மாதிரி பெரும்பாலான மக்கள் கோயிலுக்கு வர்றதே வெட்டி கதை பேசலாம் இல்லையா? ஆக பக்தி என்பது உணர்வு பூர்வமாக இறையோடு நம்மை இணைப்பது. அதை தான் நம்ம என்ன செய்யணும்? பற்றி கொள்ள வேண்டும். உடனே என்கிட்ட எல்லாரும் கேள்வி கேட்பீங்க, அது எப்படி இறைவனை பற்றி கொள்வது அவ்வளோ சுலபமா? எல்லாமே சுலபம்தான். ஏன்னா மனம் என்ற ஒன்றில் நாம் அவனை நிலைநிறுத்த வேண்டும். ஆனால் நம்ம உலகத்தில் இருக்க குப்பையான எண்ணங்களை மனசுக்குள்ளார கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இறைவனை தூக்கி வெளியில் வச்சிடுறோம். சும்மானாச்சும் தூப தீபங்கள் காட்டி ஒரு வெளிப்பூச்சாக ஒரு பூஜை செய்கிறோம். இதுதான் நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. உண்மையான அன்பு கொண்டு மாணிக்க வாசகர் மாதிரியோ இல்லை திருஞான சம்பந்தர் மாதிரியோ இல்லை மற்ற நாயன்மார்கள் மாதிரியோ ஆழ்வார்கள் மாதிரியோ நாமெல்லாம் இருக்கோமா என்ன? இல்லை தானே. உண்மையை நம்மளாம் ஒத்துக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த ஆலய வழிபாடு என்பதும் இறைவனோடு ஒன்றுவதற்கு நாம் எண்ணங்களை ஒன்று சேர்த்து குவித்து அவனுடைய நாமத்தை மட்டுமே அவனை மட்டுமே எண்ண வேண்டும் என்பதும் தான் இயல்பு. அதுதான் உண்மையான பக்தி மார்க்கம். இந்த பாடலில் திருப்பள்ளி எழுச்சியை பாட வரக்கூடிய மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறார் பார்க்கலாம்.
கூவின பூங்குயில் கூவின கோழி கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகளியம்பின இயம்பின சங்கம் குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவன செறி கழல் தாளினை காட்டாய் தேவன செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எழுந்தருளாயே. இறைவனை திருப்பள்ளி எழுச்சி பாடுவதில் நாமும் ஒரு சிறு துளி அளவாவது செய்யலாமே, செய்ய வேண்டுமல்லவா? அவனை துதியுங்கள், அவன் அருளை பெறுங்கள். நமச்சிவாயனின் நாமத்தை வாயாரச் சொல்லுங்கள். ஓம் சிவாய நமக.